தினந்தோறும் திருவருள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் விகடன் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆவணி அவிட்டம், ரக்ஷாபந்தன். ஆவணி அவிட்டம் அன்றைக்குத்தான் ரக்ஷாபந்தன் வரும். இன்றைக்கு நிறைய சகோதரிகள் தங்களுடைய சகோதரர்கள் கையில் ராக்கி கயிறு கட்டியிருப்பார்கள். இந்த ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே என்பதெல்லாம் வெளிநாடுகளிலிருந்து வந்தது. நம்முடைய நாட்டில் சகோதரர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய பாசத்தை வெளிக்காட்டுவதற்காக கொண்டாடப்படுவதுதான் ரக்ஷாபந்தன். இந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க, அண்ணன் அப்படின்னா அது ஒரு தனி பாசம், தம்பி அப்படின்னா அது ஒரு தனி பாசம். எத்தனை புடவை இருந்தாலும் இது எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த புடவை, எங்க அண்ணன் சீர் கொடுத்தது அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. திருமணம் ஆகுற வரைக்கும் என்ன பிரச்சனைனாலும் அண்ணன் கிட்ட சொல்லுவாங்க, அந்த பொண்ணு என்கிட்ட சண்டை போட்டுட்டா, இந்த பையன் என்ன கிண்டல் பண்றான், என்னன்னு கேளு அப்படின்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் புகுந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அண்ணனுக்கு தெரிஞ்சா மனசு கஷ்டப்படும், வேணாம் என்று சொல்கிற நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். இந்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் இடையேயான அந்த பாசம் இருக்குல்ல, நிறைய புராணங்கள்ல கூட நம்ம பார்க்கலாம். ரங்கநாதர் தன்னுடைய தங்கை காவிரிக்கு, யாரு காவிரி அப்படின்னா சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு சொன்னாரே, அதே காவிரி ஆறு. அந்த காவேரி ஆறு ரங்க மன்னருக்கு தங்கை முறை. அதனால ஆடி பெருக்கு அன்றைக்கு அவர் தன்னுடைய தங்கைக்கு சீர் கொடுப்பார். நம்ம உறவுகள்ல பாருங்களேன், தங்கச்சிக்கு அக்காவுக்கு அண்ணன் தம்பி சீர் செய்யணும் அப்படின்னு வச்சிருக்கோம். பிறக்கிறதுல இருந்து அவங்களுடைய இறப்பு வரைக்கும் எல்லாமே சகோதரர்கள் சீர் செய்வாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் காவிரி ஆற்றுக்கு ஆடி பெருக்கு அன்றைக்கு சீர் செய்வார். அதே போல சமயபுரத்தில் 1000 கண்ணுடையவளாக இருக்கிறாளே சமயபுரம் மாரியம்மாள், அவளுக்கு தை மாசம் தைப்பூச விழா நடக்கும் கோவில்ல, அப்போ கொண்டு வந்து சீர் கொடுப்பார். கோவில்களுக்கு போகும்போது கணவனும் மனைவியுமாகத்தானே கடவுளர்கள் இருப்பார்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் சுவாமி அம்பாள், அதுவும் தனித்தனி சந்நிதியா தான் இருக்கும். இந்த நிகழ்ச்சியில நான் சொன்னேன், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் தான் கருவறையிலேயே அம்பிகையும் சுவாமியும் இருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன். அண்ணனும் தங்கையுமாக கருவறையில் இருக்கிற கோவில்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
இருக்கிறது. அங்கமங்கலம் என்கிற ஊரிலே இருக்கக்கூடிய நரசிம்ம சுவாமி கோவில். நரசிம்மர் பிரகலாதனுக்காக இரணியனை வதம் செய்த பிறகு அந்த கோபம் தணியாமல் அப்படியே உக்கிரமா உட்கார்ந்திருக்கார். யாரு வந்து சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. தேவர்கள் பயப்படுறாங்க, பிரம்மன் பயப்படுறாரு. யாரு வந்து சமாதானப்படுத்துறது நரசிம்மர்? அந்த உக்கிரம் தணியாம அதே கோபத்தோட ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்த நரசிம்மரை அவருடைய தங்கை அன்னபூரணியாக வந்து, அண்ணா வா, முதல்ல சாப்பிடு, அப்புறம் பாத்துக்கலாம் என்று சமாதானம் செய்தாராம். அதனால் நரசிம்மரும் அவருடைய தங்கையாகிய அன்னபூரணியுமாக அண்ணனும் தங்கையுமாக காட்சி தருகிற தலம்தான் அங்கமங்கலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்ம சுவாமி கோவில்.